தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
திடீரென பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஹெலிகாப்டர் மூலமாக இங்கே வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க.
அனுமதியின்றி இறங்கிய ஹெலிகாப்டர், சாமியானா பந்தலில் நடந்தது என்ன? வந்து சென்ற சீக்ரெட் மேன் யார்? ரகசியம் காக்கும் அதிகாரிகள், பீதியில் உறைந்த தூத்துக்குடி.
இந்திய அரசு தமிழக அரசுக்குமே இது என்ன இருக்குன்னு சொல்லி தெரியலன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து நிலத்தடி நீர் தண்ணீர்லாம் உறிஞ்சி பெரிய கம்பெனி உருவாக்க போகிறாங்களா?
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிக எண்ணிக்கையிலான பனை மரங்கள் உள்ளன. இப்பகுதியில் செல்லும் அம்பலச்சேரியிலிருந்து நாசரேத் சாலைக்கு நடுவே பனைமரத்தோப்பில் கடந்த 10 நாட்களாக சொகுசு கார்கள் வலம் வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பனைமரக்காட்டில் சொகுசு கார்கள் வந்து சென்ற பகுதியில் திடீரென இரவோடு இரவாக தகரம் அமைத்து சாமியானா பந்தல் அமைத்துள்ளனர். அதற்கு அருகிலேயே டிசம்பர் 13ஆம் தேதி தற்காலிக ஹெலிபேட் மற்றும் தார் சாலைகள் அமைக்கப்பட்டு இந்தியா மற்றும் அமெரிக்க நாட்டின் கொடிகள் நடப்பட்டுள்ளன. அந்த பகுதியிலேயே தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி மற்றும் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் புகைப்படம் பொறிக்கப்பட்டிருந்த விளம்பர பேனர் ஒன்றும் அமைக்கப்பட்டு வழிநெடுக வாழை மரங்கள் கட்டப்பட்டு ஏற்பாடுகள் எல்லாம் பலமாக செய்யப்பட்டிருந்துள்ளன. இந்த நிலையில் டிசம்பர் 14ஆம் தேதியன்று அந்த பகுதி அருகே தாழ்வாக ஹெலிகாப்டர் ஒன்று பறந்து சென்றுள்ளது. உடனே அப்பகுதியில் இருந்தவர்கள் ஆச்சரியத்தில் வீடியோ எடுத்துள்ளனர். அந்த ஹெலிகாப்டரானது சாமியானா பந்தல் அருகிலேயே காலை 9:15 அளவில் தற்காலிக ஹெலிபேடில் தரையிறங்கியுள்ளது. உடனே அதிலிருந்து கோட் ஷூட் அணிந்து இறங்கிய நபர்கள் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சொகுசு காரில் ஏறி கூடாரத்தினுள்ளே சென்றுள்ளனர். அங்கு வந்தவர்கள் அனைவருமே பாதுகாவலர்கள் புடைசூழ காரினுள் சென்றுள்ளனர். இதையடுத்து 20 நிமிடம் கழித்து அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் மீண்டும் பறந்து சென்றுள்ளனர். இதையடுத்து வீடியோ எடுத்த அப்பகுதி மக்கள் ஹெலிகாப்டரில் வந்து சென்ற பின்னணி தெரியாமல் வீடியோவை சமூக வலைத்தளங்களில் வெளியிட சம்பவம் பூதாகரமாக வெடித்தது. முன்னதாக அந்த பகுதியில் இருக்கும் யாருக்குமே ஹெலிகாப்டர் ஏன் வந்தது, அங்கு சாமியானா பந்தலில் என்ன நடக்கிறது, வந்து சென்றவர்கள் யார், அமெரிக்க நாட்டு கொடிகள் பறக்கும் பின்னணி என்ன என எந்த கேள்விக்கும் விடை தெரியாமல் அப்பகுதி மக்களும் அரசு அதிகாரிகளும் விழிபிதுங்கி நின்றுள்ளனர்.
இதுகுறித்து முதலில் விசாரிக்கும் போது அப்பகுதி அரசு அதிகாரிகளுக்கே தெரியாத வகையில் நடந்தேறிய நிகழ்வு அனைத்தும் டாப் சீக்ரெட்டாக வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நடந்த சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட பகுதியைச் சேர்ந்த கட்டாரி மங்கலம் கிராம நிர்வாக அலுவலர் வேல்முருகன் புகார் ஒன்றினை சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் அளித்துள்ளார். அதில் எந்தவித அரசு அனுமதியின்றியும் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவு இன்றியும் இங்கு ஹெலிகாப்டர் வந்து தரையிறங்கியுள்ளது. அத்துடன் அனுமதி இல்லாமல் விளம்பர பேனர் வைக்கப்பட்டுள்ளது. அதில் அரசு அனுமதி இல்லாமலேயே பேனரில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி மற்றும் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோரின் தனிப்பட்ட புகைப்படங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சொல்லப்பட்டு இருக்கிறது. மேலும் புகாரை பெற்றுக்கொண்ட சாத்தான்குளம் காவல்துறையினர் அந்த புகார் மனு மீது புகாரை பதிவு செய்து CSR board வழங்கியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து சமூக வலைதளங்களில் செய்தி வெளியாகி கூடன்குளம் அணுமின் நிலையம் மற்றும் INS Kattabomman கப்பல் படை தளத்தை மையப்படுத்தி வதந்திகள் பரவின. அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த சாத்தான்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் அருள் தலைமையிலான குழுவினர் ஹெலிகாப்டர் தரையிறங்கிய பகுதியில் ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்ட எஸ்பியான பாலாஜி சரவணனிடம் நாம் பேசிய போது ஹெலிகாப்டர் இறங்கியதற்கு ஏவியேஷனில் பெர்மிஷன் வாங்கியதாக சொல்லப்படுகிறது. காவல்துறைக்கும் முன்கூட்டியே தகவல் கொடுத்ததாக சொல்கிறார்கள். அனைத்தையும் விசாரித்துக் கொண்டிருக்கிறோம். விசாரணைக்கு பின்னரே தகவல் முழுமையாக தெரிய வரும் என்றார் சுருக்கமாக. இந்த நிலையில் நடந்த சம்பவம் குறித்து சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதில் தமிழகத்தில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கார் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. அதன்படி இங்கு கட்டுமான பணிகளை மேற்கொள்ளும் நாக்பூரை தலைமையிடமாக கொண்ட VPVV India கட்டுமான நிறுவனத்தினரும் கார் உதிரிபாக தொழிற்சாலை அதிகாரிகளும் வந்து சென்றதாக கூறப்படுகிறது. இதனை உறுதி செய்யும் விதமாக VPVV நிறுவனத்தைச் சேர்ந்த அதிகாரி வெங்கிதா வெங்கட் வந்து சென்றதாக சொல்லப்படுகிறது. தூத்துக்குடியில் ஒரு பிரபல ஹோட்டலில் தங்கியிருந்த முக்கிய புள்ளிகள் ஹெலிபேட் உள்ள கல்லூரிக்கு சென்று அங்கிருந்து பூமி பூஜை நடக்கும் சைட்டிற்கு ஹெலிகாப்டரில் வந்து சென்றதாக சொல்லப்படுகிறது. மேலும் சைட் அமைந்திருந்த பகுதியில் தொழிற்சாலை கட்டுவதற்காக சுமார் 2000 ஏக்கர் நிலத்தை வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அரசு சார்ந்த விழா என்பதால் தான் மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி மற்றும் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோரின் புகைப்படங்கள் பயன்படுத்தி பேனர் வைத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த பூமி பூஜையில் கலந்து கொள்வதற்காக பிரபல தொழிலதிபர் ஒருவர் ஹெலிகாப்டரில் வந்ததாகவும் அவரின் பாதுகாப்பு கருதியே இது குறித்த தகவல்களை வெளியே விடாமல் பூமி பூஜை பணிகள் ரகசியமாக வைத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. மற்றொரு தகவலாக சொல்லும் இன்னும் சிலர் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள குலசேகரன் பட்டினத்தில் அமைய இருக்கும் ராக்கெட் ஏவுதளம் மற்றும் அனல்மின் நிலையம் ஆகியவற்றிற்கு கனரக இயந்திரங்கள் மற்றும் உதிரிபாகம் தயாரிக்கும் தொழிற்சாலை இங்கு வர இருப்பதாக சொல்கிறார்கள். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிற சூழலில் வந்து சென்றவர் யார் என்ற கேள்விக்கு இன்னும் அதிகாரப்பூர்வமாக விடை தெரியாமல் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து வதந்திகள் அதிகம் பரவி வருகிறது. மேலும் வந்து சென்ற முக்கிய தொழிலதிபர் யார் என்ற கேள்விக்கு பல்வேறுபட்ட முக்கிய புள்ளிகளின் பெயர்கள் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருகிறது. தூத்துக்குடியில் திடீரென ஹெலிகாப்டர் இறங்கிய சம்பவம் அப்பகுதி மக்கள் மத்தியில் பீதியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தமிழகம் முழுக்க இந்த சம்பவம் பேசுபொருளாகவும் மாறியுள்ளது.
ஏன்னா சம்மந்தப்பட்ட தாலுகா அலுவலகத்தில் கேட்டாலும் இதுக்கு பதில் தெரியல. இல்லை அந்த வெவ்வேறு அதிகாரிகள், அதாவது பார்த்திங்கன்னா அந்த அதில் வந்து கூடிய கார்கள்லாம் விலை உயர்ந்த கார்கள், கடந்த ஒரு 10-20 நாட்களாக விலை உயர்ந்த கார்கள் 10க்கு 20க்கும் மேற்பட்ட கார்கள் இங்கே வந்து சென்றுக்கிட்டே இருந்துக்கிட்டன. அப்போ பொதுமக்கள்லாம் நாங்கள் பார்க்கும்போது பெரிய அச்சமாக இருக்குது. என்ன வரப்போகுது என்ன ஆகுதுன்னு ஒன்றும் தெரியல. இங்கேருந்து நிலத்தடி நீர் தண்ணீர்லாம் உறிஞ்சி பெரிய கம்பெனி உருவாக்க போகிறாங்களா, இல்லை இந்த மக்கள் வந்து அழியக்கூடிய சூழலில் உருவாக்க போகிறாங்களா, இல்லை இந்த அரசு வந்து இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை, மாவட்ட காவல் நிர்வாகம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, வருவாய்த்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாதாரணமாக ஒரு தண்ணியை வந்து ஒரு நீர்வழிச்சாலையில் ஒரு கிராமப்புற மக்கள் வந்து இன்றைக்கி சாத்தங்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து நீர்வழிச்சாலையில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு வந்து ஒரு சாதி சான்றிதழ் மறுக்கப்படுது, அங்கே மின்சாரம் வழங்கப்படல, இன்றைக்கி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கே உள்ள வெளிநாட்டு கம்பெனி அமெரிக்கா கொடி இருக்குது, இந்திய கொடி இருக்குது, ஆனால் கருப்பு பூனைப்படை பெரிய அமைச்சர்களுக்கு, மாண்பு பெரிய பெரிய பிரதமர்களுக்கு போகக்கூடிய கருப்பு பூனை படைகளோடு ஓடி போயிட்டு இருக்கிறாங்க. திடீரென பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஹெலிகாப்டர் மூலமாக இங்கே வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க. இது உடனடியாக கண்டிக்கத்தக்கது. இந்த பகுதியில் வந்து இது போன்ற நிறுவனங்கள் நிறுவப்படும் பொழுது எங்களுக்கு தெரியணும், இந்த கிராம மக்களுக்கு தெரியணும், எங்களுக்கு விளம்பரம் கொடுத்துருக்கிறோம், இந்த கம்பெனி வருதுங்கிற ஒரு உத்தரவாதம் எங்களுக்கு தந்திருக்கணும், எங்களோட அனுமதி வாங்கியிருக்கணும். தனியார் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டாலும் எங்களுக்கு அனுமதி வாங்கியிருக்கணும். இது கண்டிக்கத்தக்கது. இதை வந்து மனித உரிமை காப்பாளராக மிகப்பெரிய அச்சுறுத்தல் பொதுமக்களிடையே எழும்பி கொண்டிருக்கிறது. இது உடனடியாக தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகம், மாவட்ட காவல்துறை நிர்வாகம், வருவாய்த்துறை நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உடனடியாக நடவடிக்கை தவறும் பட்சத்தில் வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்ட கிராமங்களை ஒன்றிணைத்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.